டேஸ்ட்லேயும் சரி, செய்கிற மெத்தட்லேயும் சரி, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்பைசி அண்ட் ஜூஸியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த வின்டர் கிளைமேட்டுக்கு ஒரு சூப்பரான ரெசிபின்னு சொல்லலாம். Welcome to sanvikas samaiyalarai. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் மஷ்ரூமாக பார்த்து எடுத்துக்கோங்க. மஷ்ரூமோட தண்டை இந்த மாதிரி தனியாக ரிமூவ் பண்ணி எடுத்துடுங்க. ஒரு கத்தி வச்சு உள்ளர இருக்கிறதையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ மேக்ஸிமம் உள்ளேருந்து எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உள்ளேருந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மஷ்ரூமோட டாப்பில் தான் ஃபில்லிங் கொடுக்க போகிறதுனால எவ்வளோ மேக்ஸிமம் உள்ளேருந்து எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மஷ்ரூமையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த தண்டு பகுதி எல்லாத்தையும் எவ்வளோ ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணினதும் இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் பொடியாக நறுக்குன பாதி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாவை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி கண்ணாடி பதம் வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியையும் எந்த அளவுக்கு ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு 2 நிமிஷம் தக்காளி வதங்குற வரைக்கும் மட்டும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கினதும் 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடுங்க. இப்போது பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூமையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தேவையான மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு, கிரேவிக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மஷ்ரூம்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகி குக் ஆகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
மஷ்ரூமில் இருக்க தண்ணியெல்லாம் ரிலீஸ் ஆகி நல்லா ட்ரை ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டஃபிங்கை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் டாப்பில் ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபில்லிங்கை ஒரு ஒரு ஸ்பூனாக சேர்த்துட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மஷ்ரூம்ஸ்லேயும் ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. மஷ்ரூம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்ததுன்னா ஸ்டஃபிங் வெளியே வராமல் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு அகலமான பேனில் 2 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் பீசஸை ஒவ்வொன்றா பேனில் சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு மஷ்ரூமுக்கும் இடையில கொஞ்சமாக ஸ்பேஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சீஸ் ஸ்லைசஸை இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸையும் நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எத்தனை mushrooms இருக்கோ அந்தளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துருக்க பீசஸ் ஒவ்வொன்றையும் மஷ்ரூம் மேலே இந்த மாதிரி டாப்பில் ஃபில் பண்ணிக்கலாம். சீஸ் மெல்ட் ஆகும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் ஸ்பேஸ் விட்டு வைக்க சொல்கிறேன். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. எல்லாத்துலேயும் சீஸ் ஃபில் பண்ணதும் ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. மஷ்ரூமில் இருக்க தண்ணியெல்லாம் ரிலீஸ் ஆகி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிருக்கு. நம்ம மேலே வச்ச சீஸும் நல்லா மெல்ட் ஆகி மஷ்ரூமோட நல்லா பைண்ட் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ரெடியாக இருக்க மஷ்ரூம் பீசஸை ஒவ்வொன்றா பிளேட்டில் வச்சுடுங்க. சீஸ்க்கு மேலே ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக ஆரிகானோ தூவி சர்வ் பண்ணிங்கன்னா நம்மளோட ஸ்டஃப்டு சீஸ் மஷ்ரூம் ரெடி. கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்க இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மஷ்ரூம்லேருந்தும் ஸ்டஃபிங் வெளியே வராமல் அந்த சீஸ் ஃபில் ஆகிருக்கிறது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண மறக்காதீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான ரெசிபீஸோடு மீட் பண்ணலாம்.